வணக்கம். முனைவர் பாலமுருகன் ஐஆர்எஸ் அவர்களுடன் தொடர்ந்து வெவ்வேறு புத்தகங்கள் குறித்து உரையாடி கொண்டிருக்கிறோம். ஐயா வணக்கம். இன்றைக்கு என்ன புஸ்தகத்தை அறிமுகப்படுத்த போறீங்க?
இன்றைக்குங்க ondeath and dying அப்படின்னு ஒரு புத்தகங்க.
தலைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்களே ஐயா.
elisabath குப்ளர் ரோஸ் அப்படின்னு ஒருத்தவங்க எழுதின புத்தகம்.
சரிங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வந்த புத்தகம். கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன.
சரிங்க.
இது மருத்துவ உலகிலும் வணிக உலகிலும்,
இதுவே அது ஐம்பதாவது பதிப்புங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமாங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த ஃபிஃப்டியத் அனிவர்சரி எடிஷன்.
ஓ
இந்த book what the dying have to teach doctors, nurses, clergy and their own families அப்படிங்கிற ஒரு புத்தகங்க.
ஓ
இது வந்து ஒரு செவ்வியல் இலக்கியத்தில் ஒன்று.
ஓ
என்ன காரணம் அப்படின்னா, இந்த புத்தகம் எழுதப்பட்ட நோக்கம் ஒன்று, இந்த புத்தகம் ஏற்படுத்திய தாக்கங்கள் பல. நம்ம சாதாரணமாக புத்தகங்களை பற்றி சொல்லும் பொழுது, ஒரு புத்தகம் என்பது ஓராயிரம் புத்தகங்களுக்கு சமம். அதற்கு மேலும் படிப்பவர்களை பொறுத்து. எழுதுபவர் ஒரு எண்ணத்தோடு எழுதினால் ஒவ்வொருவரும் படிக்கும் பொழுதும் அந்த புத்தகத்தை வெவ்வேறு வித பார்வையோடு பார்க்கும் பொழுது ஒரு லட்சம் பேர் படித்தால் அது ஒரு லட்சம் புத்தகத்திற்கு சமமாக மாறும். அதை போல இந்த புத்தகத்தை இவங்க elisabath குப்ளர் ரோஸ், இவங்க வந்து ஒரு மருத்துவர், மெடிக்கல் டாக்டர். இவங்க சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவங்க. அமெரிக்காவில் போய் பணிபுரியும் பொழுது இவங்களுடைய மருத்துவமனையில் மீளா நோய், கேன்சர் மாதிரி புற்றுநோய் போன்ற நோய் வந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படிங்கிறத இவங்க பார்க்குறாங்க. சாவின் அருகில், இறப்பின் அருகில் இருப்பவர்கள், அவர்களுக்கு, அவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, மருத்துவமனையில் இருக்கும் மருத்துவர்களுக்கெல்லாம் என்னெல்லாம் மாதிரியான பிரச்சனைகள் வருகின்றன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க இதை பற்றி மேலும் ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இறப்பின் விளிம்பில் இந்த நோயாளிகளை பார்த்து
மரணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள், ஒரு நோயின் தீவிர நோயின் பிடியில்.
காத்து கொண்டிருக்கிறவர்கள், ஆமாம், தங்களுக்கு மரணம் வெகு அருகில் இருக்கிறது என்பதை அறிந்தவர்கள், இவங்கள்ட்ட வந்து இவங்க நேர்காணல் ஆரம்பிக்கிறாங்க. மிக சிரமமான விஷயம்.
இறப்பு அருகில் இருக்கிறது என்று தெரிந்தவர்களிடம் இறப்பை பற்றி பேசுவதோ அல்லது எதனால் அவர்களுக்கு இந்த நோய் வந்தது அப்படிங்கிறத பற்றி பேசுறதெல்லாம் மிகவும் நெகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த ஒரு நூல்.
பேசுவதுங்கிறது
இதற்கான நேர்காணலை முடித்த பிறகு அவர் ஒரு மேம்போக்கான அளவில் ஒரு ஐந்து கட்டங்களை இந்த நோயாளிகள் தாண்டுவதாக அவர் கண்டுபிடிக்கிறார். அந்த ஐந்து கட்டங்களை அவர் என்ன அவங்க சொல்றாங்க, இவங்களா அதற்கு வந்து ஒரு ஐந்து கட்டங்களை வைக்கிறாங்க. இதை பற்றி இந்த ஐம்பது ஆண்டுகளாக நிறைய ஆராய்ச்சி நடந்திருக்கிறது மருத்துவத்துறைக்கும் வெளியே. அது என்னங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல எடுத்த உடனே ஒருத்தவருக்கு ஒரு தீராத நோய் வந்துருச்சு, புற்றுநோய் ஆக கொடிய நோய்களுள் ஒன்று. ஒருத்தவங்களுக்கு புற்றுநோய் இருக்குன்னா அவங்களுக்கு முதல்ல அந்த செய்தி சொல்லும் பொழுது அவங்களுக்கு வர்றது ஒரு மறுப்பு அப்படிங்கிறாங்க, டெனியல் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ். எனக்கா அதெல்லாம் இருக்காது, எனக்கு எப்படி வரும் அப்படின்னு. ஒருத்தவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வருது, அவங்கள்ட்ட சொன்ன உடனே அவங்க கேட்குறாங்க, நான் புகைப்பிடிக்கிறது இல்லையே, எனக்கு எப்படி நுரையீரல் புற்றுநோய் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எனக்கெல்லாம் இந்த நோய் வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எடுத்த உடனே ஒரு டெனியல் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆங்கர் வரும், கோபம் வரும் அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படி இது வந்துச்சு, ஏன் எனக்கு மட்டும் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த கோபத்தை அவங்க தாண்ட முடிஞ்சது அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பார்கெய்னிங் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்கெய்னிங்னா சரி வந்துருச்சு, நான் கோபப்பட்டுக்கிட்டே இருந்தால் ஒன்றும் ஆக போகிறதில்ல, இப்போ நான் என்ன செய்யணும், இதை தள்ளி போட முடியுங்களா, நான் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, குடும்பத்தில் நிறைய பணிகள் இருக்குது, என்னுடைய இறப்பை கொஞ்சம் தள்ளி போட முடியுமா, மருத்துவத்தில் ஏதாவது புதுசாக கண்டுபிடிப்புகள் இருக்குதா, நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்க முடியுமா அப்படின்னு. அது பார்கெய்னிங் ஸ்டேஜ்னு அவங்க அதுக்கு பேர் வைக்கிறாங்க. இதை தாண்டி அடுத்தாப்புல வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பார்கெய்னிங் முடிஞ்ச அப்புறமா ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு திரும்ப போவாங்கங்கிறாங்க. சில பேருக்கு வாழ்க்கை நீளலாம், சில பேருக்கு நீள்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகலாம். அப்போது அவங்க ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு போவாங்க, மனசிதைவு நடக்கும், சோர்வு இருக்கும், வாழ்க்கையில் எதுலையுமே பற்று இல்லாமல் போயிடுவாங்க. இந்த வாழ்க்கை வாழ்ந்து தான் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு கழிவிறக்க நிலை வரும், விரக்தி வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதையும் அவங்க தாண்டிட்டாங்கன்னா கடைசியில் அவங்களுக்கு வந்து ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. அக்செப்டன்ஸ்னால் ஏற்றுக்கொள்ளுதல். சரி, இறப்பை தடுக்க முடியாது, முடிந்தவரை தள்ளி போடலாம், பார்க்கலாம், இது அடுத்து என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு ஏற்றுக்கொள் சூழ்நிலைக்கு வர்றாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க நேர்காணல் கண்ட பல நோயாளிகளிடம் பொதுவாக இந்த ஐந்து கட்டங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி அப்புறம் ஆராய்ச்சி செஞ்சவங்கெல்லாம் இது இதே மாதிரி வர வேண்டியதில்லை, இது வந்து அவங்க டிப்ரெஷனில் இருப்பாங்க, திரும்ப பழையபடி பார்கெனிக்கு வருவாங்க, திரும்ப அப்புறம் அக்செப்டன்ஸுக்கு போகலாம். இல்லை சில பேர் மிக அதிக அளவு மன திறமை இருக்கிறவங்க, மன தெளிவு இருக்கிறவங்க ஆரம்பிக்கும் போதே அவங்களுக்கு அக்செப்டன்ஸ் வந்துடும். ரைட், ஓகே, எனக்கு வாழ்வு ரொம்ப குறைவு, நான் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐந்து கட்டங்களும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வரணுங்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் பொதுவாக இந்த ஐந்து கட்டங்களை பார்த்தேன், வாழ்க்கையில் மீள முடியாத சிக்கலுக்கு வருகிறபவர்கள் எப்படி அந்த சிக்கலை தாண்டி வருவார்கள் அப்படிங்கிறதுக்காக இவங்க எழுதின இந்த புத்தகம். இவங்க என்னத்துக்காக இந்த புத்தகத்தை எழுதணும்னு சொல்கிறாங்கன்னா, அந்த புத்தகம் எழுதின காலகட்டத்தில் அமெரிக்காவில் மருத்துவமனையில் ஒருத்தவங்க வாழ்வின் இறுதிக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள மருத்துவமனையிலேயே ஓரமாக இருக்கிற ஒரு ரூமில் போய் அடைச்சி வச்சிருவாங்களாம், யாரையுமே சந்திக்க விடாமல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதாபிமற்ற இல்லாத ஒரு தன்மை இருந்தது. மருத்துவர்களும் செவிலியர்களும் அந்த நோயாளிகளுக்கு பேசுவதற்கு நேரம் கொடுக்கணும், நம்ம போய் பேசணும், அவங்கள மனிதத்தன்மையோட நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புக்கு எழுதுனதா சொல்றாங்க. மிக மிக நெகிழ்ச்சியான புத்தகம். ஒரு சில நேர்காணல்களை இந்த புத்தகத்தில் கொடுக்குறாங்க. இந்த நூலுடைய தொடக்கத்திலிருந்து இறுதி வரை படிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு ஒரு நெகிழ்ச்சி. வாழ்க்கையில் எந்த விஷயமெல்லாம் நம்ம முக்கியம் நினைக்கிறோமோ அதெல்லாம் கூட முக்கியம் இல்லை, எதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கூட முக்கியம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழல் இதில் தெரிக்க ஆரம்பிச்சது. இந்த புத்தகத்தோட நோக்கம் மருத்துவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நோயாளியை சுற்றி இருப்பவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக எழுதினாலும் ஒரு எதிர்பாராத துறையில் இந்த புத்தகத்தோடைய தாக்கம் நடந்துச்சு. அது மேலாண்மை துறை.
ஓ, என்ன மாதிரிங்க?
சேஞ்ச் மேனேஜ்மெண்ட்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓகே,
ஒரு நிறுவனத்தில் மாற்றம் வரும்போது அந்த மாற்றத்தை எப்படி எதிர்கொள்வது. இது நான் என்னுடைய மாணவர்களுக்கு மாற்ற மேலாண்மை, சேஞ்ச் மேனா மேனேஜ்மெண்ட்டை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறதுங்கும் போது அவங்க இந்த elisabath குப்ளர் ரோஸ் கர்வுன்னு சொல்லுவாங்க. அந்த கர்வு எடுத்து how to face the change, நம்முடைய மாற்றங்களை நாம் எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கு இந்த விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நமக்கு விருப்பம் இல்லாத ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாற்றத்தை நம்ம எப்படி எதிர்கொள்றோம்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம தாண்டி வந்திருப்போம். ஒரு நல்ல உதாரணமே எடுத்துக்கலாம். நீங்க ஒரு படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களால டாக்டர் ஆக முடியல, வேற ஏதோ ஒரு கல்லூரியில வேற ஏதோ ஒரு படிப்புக்கு சேர்றீங்க.
படிப்பு சேர வேண்டிய
அப்ப அந்த தொடக்க காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பீங்க.
இந்த மன எல்லாமே இருக்கும்.
எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு டெனியல், ஒரு மறுப்பு வரும். அது எப்படி எனக்கு மெடிக்கல் சீட்டு வராமல் போச்சு அப்படின்னு யோசிப்போம். அதுக்கப்புறம் ஒரு கோபம் வரும், யாராருக்கும் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைக்குது, எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி, எப்படியாவது இன்னொரு வருஷம் எழுதலாமா, இன்னொரு முறை தேர்வு எழுதி அடுத்த வருஷம் கிடைக்குதா பார்க்கலாமா, இப்படிலாம் யோசிக்க ஆரம்பிப்போம். எதுவும் பார்கெயின் பண்ண முடியலன்னா ஃபைனலாக என்ன வாழ்க்கை? எனக்கு வந்து இந்த நீட்டு தேர்வில் தோல்வி அடைந்தவர்கள்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் எனக்கு தோணும், அவங்களுக்கெல்லாம் சின்ன இளம் சிறார்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய வாழ்க்கை எதிர்கொண்டவங்க, பொதுவாகவே பன்னெண்டாவது ஃபெயில் ஆயிடுறாங்க, உடனே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. என்னால் வந்து ஐஐடியில் சீட்டு வாங்க முடியல. இந்த ராஜஸ்தானில் கோட்டானுங்கிற கோட்டாங்கிற ஏரியாவில் நம்ம அடிக்கடி பத்திரிகையில் படிப்போம், மாணவர்கள் அந்த ஜேஇஇ தேர்வோடைய முடிவு வர்ற அன்னைக்கு சில மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்குவாங்க அப்படின்னு. இது ஒரு தொடர்கதை ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்கிற இந்த படிநிலைகளை பற்றி சொல்லி, மாற்றம்ங்கிறது மாறாதது, வந்துக்கிட்டு தான் இருக்கும். நமக்கு பிடிக்காத மாற்றங்களும் வாழ்க்கையில் வரும். அந்த மாற்றங்களை நம்ம தாண்டி தான் வரணும். ஏன்னா இந்த இந்த கர் இந்த இதெல்லாம் தாண்டி வந்தால் தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு முதல் அறிகுறி இந்த கர்வ் அப்படின்னு. ஸோ மருத்துவத்துறைக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம், இறப்பையும் இறத்தலையும் பற்றி எழுதப்பட்ட ஒரு புத்தகம், வாழ்வு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்குது. எந்த விதமான பிரச்சனைகளையும் நாம் எதிர்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி சிக்கல்கள் நமக்கு வரும். நம்மால் முதலில் ஏற்றுக்கொள்ள முடியாது, அப்புறம் அது மேலே கோபம் வரும், அதுக்கப்புறம் குழப்பம் வரும், அதுக்கப்புறம் நம்ம மனசோர்வுக்கு ஆளாவோம், அதுக்கப்புறம் தான் ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஒரு முடிவிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புஸ்தகம் ஒரு அன்றாட வாழ்வின் நிகழ்வுகளுக்குள்ள பொருந்தி போறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான.
இதை பின்பற்றி மேலாண்மை துறையில் மேனேஜ்மெண்ட்டில் நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணி இதையே இன்னும் சின்ன சின்ன பிரிவுகளாக பிரித்து இதை இன்னும் ரிஃபைன் பண்ணி பெரிய பெரிய மேலாண்மை கல்லூரிகள் எல்லாம் இது ஒரு பாடம். இப்போ சேஞ்ச் மேனேஜ்மெண்ட், ஒரு நிறுவனத்தில் ஒரு பொருளை கொண்டு வர்றாங்க, இல்லாட்டி ஒரு பொருளை எடுக்கிறாங்க, இல்லை ஒரு பத்து பேரை வேலையை விட்டு அனுப்புகிறாங்க, அப்போ சேஞ்ச் மேனேஜ்மெண்ட். அப்போ அந்த சேஞ்சுக்கு அந்த நிறுவனத்தில் இருக்கிற தொழிலாளர்களை எப்படி மாத்துறது அப்படிங்கிறதுக்கு கோட்லர்னு ஒருத்தவர் இதை பற்றி ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு. அவரும் இது அடிப்படை இதுதான், எப்பயுமே குழப்பத்திலிருந்து தான் தெளிவு கிடைக்கும். குழப்பம் முதல்ல நம்மளை வந்து அடிக்கும்போது நமக்கு கோபம் வரும், ஆங்காரம் வரும், மறுப்போம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதுக்கப்புறம் அதை மெல்ல மெல்ல ஏற்றுக்கொள்வோம். இந்த வாழ்வு என்பதும் வாழ்வில் சவால்கள் நமக்கு வரும்பொழுதும் அதை எப்படி தாண்டி வரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த புத்தகம் மிக சிறந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்தது.
ஐயா, இந்த புத்தகம் வேறு சிறப்பு என்னங்கய்யா இருக்கு? இப்போ நீங்கள் ஒரு துறையில் எழுதப்பட்டு இன்னொரு துறைக்கு ஒரு வழிகாட்டி போல திகழக்கூடிய அல்லது இன்னொரு துறைக்கு ஒரு முக்கியமான கருத்தை கொடுத்த ஒரு புஸ்தகம்னு முன் வைக்கிறீங்க. அதை தவிர இப்படி ஒரு அறுபது ஆண்டு காலமாக இந்த புஸ்தகத்தை பலரும் போற்றி புகழ வேறு காரணங்கள் என்னங்கய்யா?
இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற நேர்காணல்கள் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். மனிதர்களிடம் கம்யூனிகேஷன், கன்வர்சேஷன் எப்படி இருக்கணும், பேச்சு எப்படி இருக்கணும். மனிதர்கள் வந்து ஒரு கட்டத்தில் எல்லாத்தையுமே பேச்சின் மூலயமா சரி செஞ்சிட முடியும். பேசாமல் இருப்பதால் தான் நிறைய பிரச்சனைகள் வருகின்றன. அப்போ பேசுவது எப்படி அப்படிங்கிறது ஒரு யோசிச்சு பாருங்க. இறப்பை எதிர்நோக்கி இருக்கும் ஒரு நோயாளிகிட்ட போய் நீங்க இறக்க போறீங்க விரைவில், நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறது எவ்வளவு ஒரு ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அதை வந்து இவங்க எப்படி அணுகுனாங்க அப்படின்னு வழி இதில் சொல்றாங்க. நாங்கள் வந்து போகிறோம், போய் அவங்கள்ட்ட சொல்கிறோம், உங்களுக்கு எந்த சூழ்நிலை அவங்கள பேச வைக்கிறோம் அப்படின்னு. ஸோ அதாவது பேசுவதற்கு விருப்பமே இல்லாத ஒருத்தவங்களை பேச வைக்கிறது எப்படி நடக்குது அப்படிங்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில், ஒரு ஆராய்ச்சியை ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு பொறி நம்ம மனசுல வரும்போது அதை எப்படி ஒரு செயல் செயலாக மாற்றக்கூடிய ஆராய்ச்சியாக எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகள் இதில் விளக்கியிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆராய்ச்சி மாணவர்கள் எப்படி ஒரு ஆராய்ச்சியை வடிவமைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி இந்த நூல்,
அந்த அந்த பொறியை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கும் இது ஒரு முக்கியமான
நல்ல ஒரு நூல் இது. மூன்றாவதா இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, விக்டர் பிராங்கிள்னு ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். ஒரு தத்துவ ஒரு உளவியல் நிபுணர் இருபதாம் நூற்றாண்டுல, மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு மிக சிறந்த ஒரு செவ்வியல் நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எழுதின ஒரு புத்தகம், ரொம்ப அருமையான புத்தகம். அந்த புத்தகத்தோடைய ஒரு செயல்படும் கையேடு அப்படின்னு இந்த புத்தகத்தை சொல்லலாம். வாழ்வு என்பது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகத்தை படிக்கும்போது இதில் இருக்கிறவங்க நோயாளிகள் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்மள்கிட்ட சொல்லும் பொழுதெல்லாம், படிக்கும் பொழுதெல்லாம் வாழ்வு எவ்வளவு மகத்தானது அப்படிங்கிற எண்ணத்தை இந்த புத்தகம் படிக்கிற எல்லாருக்கும் கண்டிப்பாக உண்டாக்கும். அந்த வகையில் one of the best motivation books, மிக சிறந்த.
இந்த இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு ondeath&dying என்று இருந்தாலுமே கூட இந்த புத்தகத்தை படிக்கிற பொழுது வாழ்வு எவ்வளவு மகத்தானது என்பதை ஒரு மனிதனை உணரச் செய்யும். இதுதான் புத்தகங்களோட சிறப்பு இல்லைங்களா ஐயா?
அறுபது ஆண்டுகள் கழித்தும் இது இன்னமும் படிக்கக்கூடிய இந்த ஆராய்ச்சி பற்றி நிறைய பேர் அதுக்கப்புறம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியில் இன்னும் சில விஷயங்கள் நல்லா செஞ்சிருக்கலாம், இது சரியில்லை அது சரியில்லைலாம் சொல்லியிருக்காங்க. எப்பயுமே அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சிங்கிறது அப்படிதான். ஒரு ஆராய்ச்சி நடக்கும், அதில் இருக்கிற குறைகளை சரி செஞ்சு புது நிறைகளை உண்டாக்கி செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கணும். அதனால இவங்களே இந்த elisabath குப்ளரே சொல்லியிருக்கிறாங்க கடைசி காலகட்டத்தில், நான் அது வந்து ஒரு முழுமையான புத்தகம்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பேச தொடங்கிய ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்றாங்க.
ரொம்ப ஒரு அருமையான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு நெகிழ்ச்சியான புஸ்தகத்தை எங்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
மகிழ்ச்சி.